Good morning. இன்னைக்கு வாக் the talk with ஹேமால நம்ம பார்க்க போகிற அந்த டாபிக் appreciation, பாராட்டு. பாராட்டுன்றது ஒரு சிறு குழந்தை முதல் வயதானவர் வரை மிகவும் விரும்பக்கூடிய ஒரு விஷயம். ஒவ்வொரு மனிதரும் ஒரு தன்னோட வாழ்நாளில் கண்டிப்பாக ஏங்கிட்டு இருக்கிற ஒரு விஷயம் பாராட்டு. பாராட்டு கிடைக்கிறதுனால என்ன நடக்கும் அப்படின்னா, பாராட்டு எப்போ பாராட்டுவோம், எப்போ நம்ம அப்ரிஷியேட் பண்ணுவோம் ஒருத்தரைனா, அவங்க செய்திருக்கிற ஒரு விஷயம் நமக்கு பிடிச்சிருக்கணும். அதே மாதிரி அவங்க ஏதாவது ஒரு டாஸ்க்கை வந்து முடிச்சிருக்கணும். அப்போ அது ஒரு வெற்றி. அந்த வெற்றியை தான் வந்து நம்ம அப்ரிஷியேட் பண்ணுறோம். ஸோ அந்த வெற்றியை அப்ரிஷியேட் பண்ணும்போது என்ன ஆகும்னா, அந்த பாராட்டப்படுற அப்ரிஷியேட் ஆகிற மனிதருக்கு என்ன ஆகும் அப்படின்னாக்க ஒரு motivation வரும். அந்த motivation வரும்போது அவங்க என்ன பண்ணுறாங்க அப்படின்னாக்கா, இன்னும் நிறைய விஷயங்களை செய்யணும் செய்யணும், நம்ம இதே மாதிரியாக கரெக்டாக செஞ்சுன்னு போகணும் அப்படின்ற மாதிரியான எண்ணங்கள் அவங்களுக்கு வரும். ஸோ இது வந்து அப்ரிஷியேட் பண்ணணும் அப்படின்ற ஒரு எண்ணமே நமக்குள்ளே வரணும். ஆனால் யூஸ்வலாக என்ன ஆகும் அப்படின்னா, நம்ம எப்பயுமே எல்லார்கிட்டையும் appreciation எதிர்பார்ப்போம். இந்த ஒரு விஷயம் பண்ணினா நம்மளுக்கு appreciation கிடைக்குமா கிடைக்குமா நம்ம எதிர்பார்ப்போம். ஆனால் என்னை பொறுத்த வரைக்கும் பாராட்டுன்றது தானாக தேடி வரணும். நம்ம ஒருத்தரை வந்து பாராட்ட வைக்கணுன்றதுக்காக ஒரு வேலை செய்யக்கூடாது. அந்த வேலையில் முழுமையாக ஈடுபட்டு செய்யும்போது எங்கிருந்தனாலும் அந்த பாராட்டு நம்மளை தேடி வரும். அதே மாதிரி நம்ம எப்படி ஒருத்தர்கிட்டேருந்து பாராட்டை எதிர்பார்க்குறோமோ அதே மாதிரி நம்ம are we ready to appreciate even ஒரு சின்ன ஒரு விஷயம் வீட்டில் நடந்தாலோ, ஆஃபீஸில் நடந்தாலோ, ஃப்ரெண்ட்ஸ் கிட்ட நடந்தாலோ நம்ம ரெடியாக இருக்கோமா அப்படின்னு பார்க்கணும். ஸோ லைஃப் வந்து என்னங்க, full of celebrations and success தான் லைஃப்பை பாசிட்டிவாக கொண்டு போகும். லைஃப்பில் நிறைய நெகட்டிவ்ஸ் இருக்குது, ஃபெயிலியர்ஸ் இருக்குது. ஆனால் எங்கெங்கே நமக்கு வந்து ஒரு சக்ஸஸ் தெரியுதோ, எங்கெங்கே நமக்கு வந்து ஒரு என்ன சொல்கிறது, ஒரு பாசிட்டிவிட்டி தெரியுதோ, அங்கே நம்ம முன்னாடி போய் நின்று அப்ரிஷியேட் பண்ணும்போது என்ன ஆகும் அப்படின்னாக்க, அந்த மாதிரி தொடர்ச்சியாக நிறைய விஷயங்கள் நடக்க வாய்ப்பு இருக்குது. ஸோ நம்ம எப்படி ஒரு அப்ரிசியேஷனுக்காக ஏங்குறோமோ அதே மாதிரி நம்ம இருக்கிற சுற்றம், நட்பு எல்லாருமே அதுக்காக ஏங்கிட்டு இருக்காங்க. ஸோ தேடி பாருங்கள், உங்கள் வீட்டில் இருக்கிறவங்களா இருக்கட்டும், உங்கள் கூட பணிபுரியவங்க, இல்லை உங்களுக்காக பணிபுரியறவங்க, எல்லாருடைய நல் குணங்களை பார்த்து அப்ரிஷியேட் பண்ணுங்க. அவங்க வெற்றியில் கூட இருங்க. ஹாய்.